வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம ரெஸ்ட் அப்படின்றது. நேற்று ஃபுல்லாக நம்மளுக்கு டைட்டாக இருந்துச்சு ஒர்க்கு, செம்ம டைட்டு ப்ரோக்ராம். காலைல ஒரு ப்ரோக்ராம், ஈவினிங் ரெண்டு ப்ரோக்ராம், ரொம்ப ரொம்ப தூரம்லாம் போயிட்டு வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி அப்படியே அப்படியே உட்காந்து ஒன்றும் பண்ண முடியல, லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். தம்பியை குளிப்பாட்டேன், டிஃபன் கொடுத்தேன். ஒய்ஃப் தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மீன் வாங்கி கொடுத்துருக்கேன், மீன் செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன மீன்னா கிழங்கா, கிழங்கா குழம்பு மீன் அது. அப்புறம் வந்து ஸ்குவிட்டு சிக்கன், அது இரநூறுவா, அது இரநூறுவா, சிக்கன் நூறுரூவா, அவ்வளோதான். நேற்று வெளியே போயிருந்தேன் நான், வீட்டில் சாப்பிட்ல, அதுக்கோசம் இன்றைக்கி எல்லாமே சாப்பிட்றேன்ட்டு. மருமகளை நேற்று பர்த்டே, நேற்று பர்த்டேயால் பையன் ஒர்க் ஃப்ரம் ஹோம். அதனால் பையன் என்ன பண்ணான், இன்றைக்கி ட்ரீட் கொடுக்குறான் எங்களுக்கு. என்ன ட்ரீட்னா, ஃபீனிக்ஸ் மாலில் ரெண்டு டிக்கெட் புக் பண்ணியிருக்கான். கோட் கோட் படத்துக்கு நானும் எங்கள் ஒய்ஃபும் போகிறோம் மத்தியானம். படம் எப்படின்னு பார்க்கலாம், ஓகேவா? ஃபீனிக்ஸில் தான் சூப்பராக இருக்கும், தேட்டர் வேறு லெவலில் இருக்கும். இப்போது சமையல் ஆயின்னு இருக்கு, என்ன சமையல்னு பார்க்கலாமா? இது வந்து ஸ்குட்டு டீப் ஃப்ரை பண்ணிட்டு இருக்காங்க. வந்து எனக்கோசரம் சிக்கன் மேரினேட்டட். நேற்று நான் சாப்பிடல, அதான் சிக்கன் மேரினேட் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? அடுத்து என்னன்னா
ஆமாங்க.
புளி காய்ச்சி வச்சுருக்காங்க. மீன் குழம்பு. என்ன மீன்னா கிழங்கா மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி கிழங்கா மீன் குழம்பு. ஆ இங்கே பாருங்கள், இந்த மீன் அவங்களும் ரொம்ப பிடிக்கும், நம்மளுக்கு மீன் பிடிக்காது.
Kaulem karisan.
நீமா நீமா துக்கைமா, ஐயோ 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 ஐயோ, மீன் உடஞ்சிருமா, உடச்சி தானே துண்ண போகிறீங்க. ரைட், அவ்வளோதான். முடியும் முடியும் முடியும். ஈ போதும். இதெல்லாம் சாப்பிட்டு மதியானம் தேட்டரில் கோட்டில் போய் தூங்க போகிறேன். ஃபுல்லாக சாப்பிட்டேன்னா ஆகும். ரைட். படம் வந்து சில பேர் நல்லா இருக்குன்றாங்க, சில பேர் நல்லா இல்லைன்றாங்க. எனவே கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்துருக்காங்கன்னா போய் பார்க்கலாமே. நம்மள என் ஒய்ஃப் வந்து தீவிர விஜய் ரசிகை, நான் வந்து தீவிர விஜயகாந்த் ரசிகர். நான் சின்ன வயசுல சட்டம் உயர் டயர் படம் வந்துச்சு விஜயகாந்த் சார், அப்போதுலேருந்து இப்போது வரைக்கும் ஒரே ரசிகர், விஜயகாந்த் ரசிகர் மட்டும்தான் நான். அவர் அந்த படத்தில் ஃபஸ்ட்டு வந்திருக்காராமே, அதுக்கோசரம் நான் வெறி கொண்டு போகிறேன் படம் எப்படின்னு பார்க்கறதுக்கு. கிளைமேட் கொஞ்சம் டல்லாக இருக்குது, மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது நம்ம ஏரியாவில். சரி, உங்கள் வீட்டில் என்ன சமையல்? நம்ம வீட்டில் இதுதான் சமையல். இன்றைக்கி இதை சாப்பிட்டு படத்துக்கு போகிறோம். அங்கே படத்துக்கு போய் ரிவ்யூ போகிறேன். Thank you, bye. Suri சாப்பாடு கேட்டால் திரும்ப கொடுத்துருவோம் நான். நீ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கியா, ஈகராக இருக்கியா கோட் படம் பார்க்கறதுக்கு?
ஆமாங்க.
விஜய் ரசிகாச்சே.
இன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு. ஐயோ ரசம் காம காமிக்கியே. புடி புடி புடி. பேரனை எங்கிட்ட கொடுத்துட்டு அவங்க சாப்பிட போயிட்டாங்க. அவங்க சா வந்தப்புறம் பேரனை பார்த்து நான் போய் சாப்பிட்டேன். மேவரிக் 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 கண்டுபிடியே. குட். இப்போ நிற்க ஆரம்பிச்சிட்டான் அவன். இன்னைக்கு காலைல கூட கேட்டிருந்தீங்க பேரன் நீங்கள் காமிக்க மாட்டீங்களான்ட்டு. ஃபஸ்ட் பர்த்டே அன்றைக்கி அடுத்த மாதம் தான், ப பதினொன்று பத்து கண்டிப்பாக பர்த்டே கேக் வெட்டுறது, என்னென்ன எங்கள் ஆளுங்க வர்றது போகிறது, ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுருக்கோம். வேளச்சேரியில் ஸ்கை செல்லா ஏதோ ஒன்று மறந்து நான், அது நம்ம வாயில் நுழைய மாட்டேது இங்கிலீஷ் பேர். அந்த ஒரு சத்திரத்தில் வச்சு, சத்திரம் கிடையாது, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வச்சுருக்காங்க. ஆல் ஆர் welcome. வந்து என் பேரனை ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஓகே, நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் பர்த்டேக்கு கண்டிப்பாக என் பேரனை காமிக்கிறேன் உங்களுக்கு. வளர்ந்துட்டான் வளர்ந்துட்டான் நல்லா வளர்ந்துட்டான். Rowdy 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 rowdy. Maverick அம்மா அம்மா என்ன என்ன நல்லா கலடா பண்ணுவான் என்கிட்ட. புட்டுறன் புட்டுறன் மேரி மகரி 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 அப்படியே எங்கள் அப்பா மாதிரியே இருப்பான் பார்க்கறதுக்கு.